எல்லோருக்கும் எனது தமிழ் வாழ்த்துக்கள். எனது பெயர் அமுது இளஞ்செழியன், சட்டத்தரணி. நான் லண்டனில் பணிபுரிகின்றேன். இன்று உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் பொன்விழா பதினாலாவது மகாநாடு லண்டனிலே இருக்கும் உலகத் தமிழர் வரலாற்று வளாகம் ஆக்ஸ்போர்டில், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு அருகாமையில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் திகதிகளில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். இது பற்றி விளக்கமளிக்க எங்கள் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் பெரும் மதிப்புக்குரிய செயலாளர் நாயகம் துரை கணேசலிங்கம் அவர்கள் இங்கே ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கின்றார். அத்துடன் இலங்கை கிளையின் தலைவர் செந்தில் வேல் அவர்கள் இங்கே எங்களுடன் கூடியிருக்கின்றார். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அடைக்கலமுத்து நேரு அவர்கள் இங்கே இருக்கின்றார். டாக்டர் பூலோகநாதன் லண்டன் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் பிரித்தானியாவின் ஒன்றிணைப்பாளர் உபத்தலைவர் இங்கே இருக்கின்றார். அத்துடன் ஊடகத்துறை பொறுப்பாளர் பிரித்தானியாவின் உலகத்தமிழ் பண்பாட்டு கிளையின் திரு அமிர்தலிங்கம் விமலதாசன் அவர்களும், செயலாளர் மதிப்புக்குரிய பொன்னம்பலம் வசந்தகுமார் அவர்களும் இங்கே எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் கலை, கலாச்சாரம், மொழி உலகளவில் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஒரு அமைப்பாகும். இது பல மாநாடுகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகளை ஏற்பாடு செய்து தமிழ் கலாச்சார பங்களிப்பை செய்பவர்களை கௌரவிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செயல்படுகின்றது. இந்த இயக்கம் பல்வேறு நாடுகளில் பல கிளைகளை கொண்டு அமைந்திருக்கின்றது. இதனுடைய முக்கிய நோக்கம் தமிழ் மொழி, கலை மற்றும் கலாச்சாரத்தை பரப்புதல், அதை பாதுகாத்தல், தமிழ் தொடர்பான மாநாடுகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்துதல். இறுதியாக நடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பதிமூன்றாம் மகாநா பதிமூன்றாவது மாநாடு நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பதினாலாவது மாநாடு பிரித்தானியாவில் ஆவணி மாதம் நடக்கும். இந்த தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு வித்திட்டவர் தனிநாயகம் அடிகளார். இவர் நெடுந்தீவில் பிறந்தார். இவருடைய வழிகாட்டலில் பல தமிழாராய்ச்சி மாநாடுகள் உலகெங்கும் நடந்திருக்கின்றன. அந்த முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உலகத் தமிழ் ஆராய்ச்சி பண்பாட்டு மாநாடு பிரித்தானியாவில் ஆக்ஸ்போர்ட் உலகத் தமிழர் வரலாற்று வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த வளாகம் தமிழ் மக்களால் தமிழ் மக்களால் வாங்கப்பட்டு அவர்களுடைய மண்ணாக உலகத்தில் இருக்கும் தமிழர்கள் பார்க்கின்றார்கள். இந்த வளாகத்தில் நூலகம் மற்றும் நடன நாட்டிய கலை மையம், ஸ்போர்ட்ஸ் நடத்துவதற்குரிய மையம், வழிபாட்டு மையம், அப்படி பல நினைவு ஆலயங்கள், அப்படி பல அம்சங்கள் அங்கே அமைந்திருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதம் எங்களுடைய ஞான அம்சமான திருக்குறள், திருவள்ளுவர் இன் சிலை அந்த ஆக்ஸ்போர்ட் வளாகத்திலே பெரிய அளவில் நிறுவப்பட்டு இப்பொழுது அங்கே இருக்கின்றது. அதை கௌரவ அந்த திருவள்ளுவருடைய கூற்றையும் அதை கௌரவிக்கும் முகமாக எங்களுடைய மாநாட்டிலே பல செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து நான் செயலாளர் நாயகம் துரை கணேசலிங்கம் அவர்களை இந்த மாநாடு பற்றி சில வார்த்தைகள் கூறும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்து ஊடகவியலாளருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊடக மையத்திலே பிரித்தானிய கிளைத் தலைவர் சட்டத்தரணி அடைக்கலமுத்து அவர்களுடன் அவருடைய அறிமுகப்படுத்தப்பட்ட அனைத்து பொறுப்பாளரும் கலந்து கொண்டிருப்பது இலங்கையினுடைய வரலாற்று சிறப்பம்சமாகும். அது மட்டுமல்ல, இலங்கை கிளை தலைவர் துணைத் தலைவர் தேசிய அமைப்பாளரும் கலந்து கொண்டிருப்பது இது இலங்கையில் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு வலுவூட்டும் ஒரு ஊடக சந்திப்பாக கருதப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தோன்றிய இயக்கம் இன்றைய உலகத்திலே கலைபடைப்பி உலக நாடு முழுவதும் போற்றப்படுற இயக்கமாக மட்டுமல்ல, அரசியல் சார்பற்ற இயக்கம். அரசியல்வாதிகளுக்கு இந்த இயக்கத்தில் எந்த உரிமையும் கிடையாது. அது மட்டுமல்ல, அரசியல்வாதிகள் சில பேர் தவறாக இந்த இயக்கத்தை சில இடங்களில் தங்களுடைய சுய லாபத்துக்காக தொடர்ந்து பயன்படுத்துவதை லண்டன் மாநாட்டினூடாக சர்வதேச சட்ட பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்பதை சட்டத்தரணி அடைக்கலமுத்து வாயிலாக உங்களுக்கு அதை உறுதிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, இந்த மாநாட்டினூடாக உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களும் இனமத பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். தாய்மொழி தமிழன் தமிழ்மொழி பண்பாட்டும் உலகம் முழுவதும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஈழத்திலே இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளாக தீர்க்கப்படாத எமது இனப்பிரச்சினை ஒரு தீர்வு திட்டத்தை இந்த மாநாட்டினூடாக இலங்கை அரசுக்கு உறுதிபட தெரிவிக்க இருக்கின்றோம். அதற்கு இங்கே உள்ள அனைத்து அரசியல்வாதிகளும், அதாவது தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்ந்து மக்களை ஏமாற்றாமல் இனமதங்கள் மேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைக்கப்பட்டு அது இந்த இலங்கைகளினுடைய சட்டப்படி என்கின்ற இலங்கைகளின் உலகத்தமிழ் இலங்கைகளின் ஊடாக அந்த தீர்வு திட்டத்தை வைக்க தவறினால் எதிர்காலத்தில் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுத்துகின்ற ஒரு சக்தியாக அமையும் என்பதை உறுதியோடு இந்த மாநாட்டிலே எடுக்கப்படும் என்பதை உங்கள் அறிமுகப்படுத்துகின்றேன். அது மட்டுமில்லை, தாயகத்துக்கும் புறத்திலேயும் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வகையிலே இங்கே உள்ள அடிப்படை பிரச்சினை, அன்றாட பிரச்சனை, இனப்பிரச்சனை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வகையிலே இலங்கையில் உலகத் தமிழருக்கான வங்கி நிறுவப்பட இருக்கின்றது. அது மட்டுமில்லை, உலகத் தமிழருக்கான நடுவனகம் ஐக்கிய நாடு சபை ஒன்றை அமைக்க இருக்கின்றது. அதுக்கேற்ற வகையில் இந்த மாநாடு சிறப்பு மாநாடாக, வரலாற்று மாநாடாக, பண்புலா மாநாடாக, சட்டத்தரணி அடைக்கலமுத்தினுடைய சரித்திர மாநாடாக அவர் தலைமையில் இடம்பெறும் என்பதை இந்த இடத்திலே தெளிவாக கூறி வைக்க விரும்புகின்றேன்.
நான் தேவதாசன் செந்தில்வேலவர், உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவராகவும் தேசிய அமைப்பாளராகவும் சர்வதேச ஊடக இணைப்பாளராகவும் இருந்து பணியாற்றி வருகின்றேன். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பானது இன்று வரை சிறப்பாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாடுகளுக்கும் மேலாக கிளைகளை கொண்டு இயங்கி வருகின்றது. அதிலும் குறிப்பாக நாங்கள் நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக இலங்கையிலே மாபெரும், அதுவும் யாழ்ப்பாணத்திலே வடமாகாணத்திலே மாபெரும் ஆண்டு விழாவினை நடத்தி இருந்தோம். அது மிகவும் வரவேற்பை பெற்றது. அதே போன்று இந்த வருடமும் இங்கு இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே அல்லது கிளிநொச்சியிலே நடத்துவதாகத்தான் நாங்கள் முன்னர் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இங்கே இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி மாநாட்டை நடத்துவதென்றால் இங்கே தமிழ் கட்சிகள் இருக்கின்றன, தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் இன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்கின்றபடியால் அவர்களை ஒன்றிணைத்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதனை நான் பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் சுட்டிக்காட்டியிருந்தேன். அதன் காரணமாக அந்த இங்கே நடத்த திட்டமிட்டிருந்த அந்த மாநாட்டை லண்டனிலே திரு அடைக்கலமுத்து இளஞ்செழியன் அவர்களது தலைமையிலே லண்டன் மாநகரிலே நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கு உலக நாடுகள் எல்லாவற்றிலும் இருந்து பலரும், பல பேராளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என்று கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அங்கே அரசியல்வாதிகளும் அழைக்கப்படுவார்கள், ஆனால் அவர்கள் பார்வையாளர்களாக அழைக்கப்படுவார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே திரு இளஞ்செழியன் அவர்களுக்கு நன்றிகளை கூற வேண்டும். அதேபோன்று திரு கணேசலிங்கம் பொதுச் செயலாளர் நாயகம் அவர்களுக்கு நன்றிகளை கூற வேண்டும். தொடர்ந்து இந்த அமைப்பினை பேணி பாதுகாத்து வருகின்றார்கள். பல இன்னல்கள் இடையூறுகள் வந்தபோதும் நாங்கள் இதனை திறம்பட நடத்தி கொண்டு செல் சென்று கொண்டிருக்கின்றோம். அது தொடர்ச்சியாக இவர்களது காலப்பகுதியிலே இன்னும் மேலும் சிறப்பாக இடம்பெறும் என்று கூறிக்கொண்டு, இந்த லண்டனிலே இடம்பெற இருக்கின்ற இந்த மாநாட்டிலே இலங்கையிலிருந்து பலரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அந்த ஒரு தகுதி அடிப்படையிலே அங்கே கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்து தரப்படும் இலங்கை கிளையூடாக என்று என்ற உறுதிமொழியையும் நான் வழங்கி வைத்து விடைபெறுகின்றேன்.
எனது பெயர் அமுது நேரு. இந்த அழகிய மாலை நேரத்தில் உங்கள் ஊடகவியலாளர் எல்லாரையும் சந்திக்கிறதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாநாடு வந்து தமிழ் மக்களை ஒற்றுமைப்படுத்தி தமிழுக்காக உலகம் முழுக்கலும் இருக்கிற தமிழர் வந்து தாங்களாக உணர வேணும். தமிழுக்காக வேண்டி எத்தனையோ பேர் ப பாடுபட்டு தமிழை வளர்க்க வேணும் என்ற இதுக்காக வேண்டி முன்னிற்கிறார்கள். உதாரணமாக என்னுடைய தந்தை கூட பத்து புத்தகம் எழுதியிருக்கிறார் தமிழில். அதில் வந்து அவர் தமிழுக்காகவே வாழ்ந்தவர் என்று லண்டன், கனடா கன இடங்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல் மறைந்த ராயப்பு யோசப் மன்னார் ஆயர், அவரும் தமிழ் மக்களுக்காக வேண்டியும் தமிழுக்காக வேண்டியும் பாடுபட்டவர். அதே அவற்றை இடத்துக்கு வந்த அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் தற்போது ஆயராக இருக்கிறவர், அவரும் அவற்றை வழியிலே தமிழ் மக்களுக்காக தமிழுக்காக போராடி கொண்டிருக்கின்றார். இலங்கையை பொறுத்த மட்டிலே மக்கள் ஒன்று சேர வேண்டும். அரசியல்வாதிகள் தமிழ் தமிழ் அரசியல்வாதிகள் கட்டாயம் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்தால் தான் தமிழுக்கு ஒரு விடிவு வரும் என்றதை நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். Thank you.
இந்த அழகிய மாலை பொழுதில் எங்களுடன் சந்தித்து சந்திக்கும் சகல ஊடகங்களுக்கும் வணக்கம். எனது பேர் விமலதாசன், அமிர்தலிங்கம் விமலதாசன். நான் லண்டனில் குடியிருக்கிறேன். இப்பொழுது நான் தற்பொழுது லண்டனில் ஒரு அமைப்பு இருக்கிறது. லண்டனில் உள்ள பல்கலைக்கழகத்தில் School of Oriental and African Studies என்ற பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழிக்குரிய ஒரு ஒரு பீடம் ஒன்றை அமைப்பதற்காக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தமிழ் மொழி கல்வி பீடம் வந்து சோயாஸ் என்ற School of Oriental and African ஸ்டடியில் அது யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் ஒரு பகுதியான ஒரு சோ பாடசாலை. அங்கு நாங்கள் இதை அமைக்க இருக்கிறோம். இந்த சந் சந்தர்ப்பத்தில் தமிழாட்சி மகாநாடு வந்து தமிழனுடைய வரலாற்று மையத்தில் அமைவது மிக மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களது தமிழ் மொழிக்கான கல்வி பீடம் அமைப்பதையும் அது ஒரு கூட்டாக அமைத்து நாங்கள் அதில் வேலை செய்வோம். இதில் செழியன், நண்பன் செழியன், டாக்டர் பூலோனான் அவர்கள் இணைந்து இந்த தமிழ் கல்வி பீடத்தை அமைப்பது ஒரு முக்கிய பணியாக நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் எங்கள் செகண்ட் அடுத்த ஜெனரேஷன் வந்து நிறைய பேர் தமிழ் கல்வியை மிகவும் ஆர்வத்துடன் படித்து வருகிறார்கள். அவர்கள் பாடசாலை கல்வி முடிந்த பின்னர் பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் பொழுது இந்த கல்வி வந்து ஒரு ஒரு முடிவில்லாத இருண்ட பாதையில் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே இதை உணர்ந்து நாங்கள் தற்பொழுது இதுக்காக School of Oriental African Studies யூனிவர்சிட்டியில் ஒரு தமிழ் பீடத்தை அமைத்தோமானால் அங்கு அவர்கள் ஒவ்வொரு ஒரு மொழியிலாக அதை படித்து தமிழில் பட்டங்களை பெறலாம். முதுமானி பட்டம், பிஹெச்டி போன்ற படிப்புகளை பெறலாம். தற்பொழுது ஒரு முதுமானியோ பிஹெச்டி பட்டங்கள் பெறுவதென்றால் ஒன்று இலங்கைக்கு வரணும், இல்லாட்டிக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேணும். அந்த நிலைப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற வேண்டும் என்று தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த தமிழாட்சி மகாநாட்டில் வரும் அறிஞர்களுக்கு இதை பற்றி தெளிவாக விளக்க உரை கொடுத்து இந்த முயற்சியின் மேலும் முன்னர் முன்னே முன்னெடுத்து செல்ல நாங்கள் முயல்வோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த இந்த தமிழாட்சி மகாநாட்டில் முற்றுமுழுதாக நாங்கள் பங்கு பெற்றி அதை வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்களும் எங்கள் எங்கள் முயற்சியிலும் உங்களுக்கு உரித்தாக. நன்றி.
சரி, வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதில் என்னை இங்கு ஒரு ஒரு உரை நிகழ்த்தும்படி கேட்டதுக்கு அமுது இளஞ்செழியன் தலைவரும் மற்ற கணேசலிங்கம் காரியதர்சி அவர்களுக்கும் எனது வணக்கம். முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நாலாவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. மிக ஆரவார ஆரவாரமாக மிக எழுச்சியுடன் நடைபெற்றது. ஆனால் இறுதியில் அது ஒரு துக்கசனமாக முடிந்தது. என்றால் ஒன்பது பேர் உயிரை பறி பறி கொடுத்த அந்த வருஷம். அதன் பிறகு அந்த நேரத்தில் அது பிறகுதான் நாங்கள் ஒரு யோசித்து ஒரு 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 இந்த அந்த நினைவை அந்த அந்த நிகழ்ச்சியை நினைவுகூரும் விதமாக வேறு வேறு இடங்களில் ஒரு வருடமும் கொண்டாடி வருகிறோம். ஆகவே அந்த அந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்ததோடு இனி பிறகு நடக்க நடக்காமல் இருக்க வேண்டும் என கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இனி அங்கு நடக்க நடக்கிற இயக்கங்களை இயக்கங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு செய்வோம் என்று வேண்டி இத்துடன் என்னுடைய ஸ்பீச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
எத்தனை நாள் இந்த மாநாடு நடக்க போது, என்னென்ன விஷயங்கள் அந்த மாநாட்டில் இருக்கு?
இந்த மாநாடு பிரித்தானியாவிலே ஆக்ஸ்போர்ட் என்ற நகரத்திலே இரண்டு நாட்கள் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த இரண்டு நாளும் அங்கே நடைபெறும். அதைத் தொடர்ந்து முப்பத்தொராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அங்கே அந்த நாட்டுக்கு, இங்கிலாந்து நாட்டுக்கு வருபவர்களுக்கு ஓர் நாள் அந்த இடங்களை பார்ப்பதற்காக நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். அதுவும் தமிழ், முக்கியமாக தமிழர்கள் வாழும் பிரித்தானியாவிலே தமிழர்கள் வாழும் நகரங்கள், அவர்கள் வியாபார நிலையங்கள் போன்றவற்றை பார்ப்பதற்கும் சரித்திரம் வாய்ந்த இடங்களை பார்ப்பதற்குமாக ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொராம் தேதியும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியையும் ஒதுக்கியுள்ளோம். இந்த மாநாட்டிலே குறிப்பாக தமிழ் மொழி ஆராய்ச்சி, கலாச்சாரம், பண்பாடு ஆராய்ச்சி என பிரித்து அதிலே பிரேக் அவுட் செஷன் என்று சொல்வார்கள். முதல் நாள் அந்த ஆராய்ச்சிகள், கட்டுரைகள் மற்றும் டிஸ்கஷன் என்றால் இடம்பெறும் வாக்குவாதங்கள் போன்றவை நடைபெறும். இரண்டாம் நாள் கூடுதலாக நடனம், நாட்டியம், கலை, கலாச்சாரம் மற்றும் பொருட்காட்சி, மற்ற நூலகம் திறப்பு விழாக்கள், நூலகத்திலே புத்தகங்கள் வெளியிடுபவர்கள் புத்தகங்கள் வெளியிடுவார்கள். அப்படிப்பட்ட ரெண்டாம் நாள் நிகழ்ச்சி நடைபெறும்.
அடுத்த இந்த நிகழ்வை இங்கே யாழ் வடக்கில் நடத்த முடியாமைக்கு அரசியல்வாதிகள் ஒன்றிணையலை என்று சொல்லி நீங்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். அது என்ன அடிப்படையில் அந்த அரசியல்வாதிகள் ஏன் ஒன்றிணையலை என்ற காரணங்கள்?
அரசியல்வாதிகள் ஒன்றிணையாதற்குரிய முக்கிய காரணம், இப்போ ஆங்கிலத்தில் சொல்ல போனால் டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியன். அவரவருடைய கருத்துக்களும் அவரவருடைய கோட்பாடுகளும் வித்தியாசமான அணுகுமுறையில் போய்கொண்டிருப்பதால் அவர்கள் தங்களை ஒன்றிணைக்க முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியை அவர்கள் கைகூட விடுவதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சுய விருப்பங்கள் உண்டு. இந்த நாட்டிலே ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் என்று சொல்வார்கள், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது இயற்கையாகவே அந்த சுதந்திரமான உணர்வு அரசியல்வாதிகளுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் தமிழ் மக்களின் நன்மைகளை கருதி அவர்கள் தங்களுக்கிடையிலே இருக்கின்ற வித்தியாசங்களை பின்னால் வைத்துவிட்டு ஒன்றிணைந்து இந்த தமிழ் மக்களுக்காக வேண்டும், தாங்கள் சேவை புரிய வேண்டும் என்று முன்வருவார்களாக இருந்தால் அதால் தமிழ் மக்கள் நன்மை அடைவார்கள். அதைத்தான் முதல் குறிப்பிட்டவர் குறிப்பிட்டிருந்தார். அரசியல்வாதிகளுடைய கடமை தமிழ் மக்களுக்கு கடமை புரிவது. தங்களுடைய வித்தியாசங்கள், பர்சனல் பிரச்சனைகளை அங்காலே புறம்பாக தள்ளிவிட்டு ஒன்று சேர வேண்டும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் சார்பாக விடுத்திருக்கின்றோம்.
தமிழாட்சி மாநாட்டு இந்த நாலாந்தரம் நாலாவது மாநாடு இங்கே யாழ்ப்பாணம் நடந்தபோது இங்கே நடந்த அந்த பிரச்சனைகளுக்கு வந்து இன்று வரைக்குமே வந்து இந்த தீர்வுகள், இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் கூட இது வரைக்கும் கிடைச்சதாக இல்லை. இந்த நிலையில் இந்த இனப்பிரச்சனைக்கான அந்த தீர்வுகள் தொடர்பாக முன்வைக்கப்படும் என்ற மாதிரி இந்த ஒரு சந்தர்ப்பம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடாக இருக்குது?
அதுக்கு எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்.
இலங்கை இலங்கை அது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் வந்து முதல் தோன்றுவதற்கு காரணமே இந்த ஒன்பது பேர் முதல் முதல் யாழ்ப்பாணத்தில் நடந்த தமிழாட்சி மாநாட்டிலே என்ன சொல்கிறது இறந்த அந்த அந்த அஞ்சலியை தொடர்ந்து செலுத்துவதற்கு மட்டுமில்லை, அதன் ஊடாக எமது இனத்துக்குரிய விடிவு கிடைக்கும் என்றதற்காக. ஏன் சொல்லுங்கன்னு சொன்னால், அந்த ஆராய்ச்சியால் மட்டும் மக்களை பாதுகாக்க இயலாதுன்னு சொல்லித்தான் தை மாதம் எட்டாம் தேதி அங்கே வந்த தமிழர்கள் தனிநாயகம் அடிகளார், பேராசிரியர் வித்யானந்தன், வீரப்பனார், சாலை இளந்திரையன் தலைமையில் பேராசிரியர் கூடித்தான் தை தை மாதம் எட்டாம் தேதி உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்று மாற்றம் பெற்றால் உலக தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று தான் முதல் ஆரம்பித்து உருவாக்கினார்கள். அது சர்வதேச சட்டங்களுக்கு அமைய பண்பாட்டு இயக்கம் மாற்றப்பட்டு அதனூடாக இலங்கை தமிழர் பிரச்சினை முதன் முதல் எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் எம்ஜிஆர் தலைமையில் நடந்த பொழுது இலங்கை தமிழர் பிரச்சினை முதன் முதலாக மேடையை கொண்டு வந்தது உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம். அதனூடாக பதிமூன்று மாநாடுகளையும் இலங்கையில் உள்ள அரசியல் தலைவர்கள் மறைந்த மாவை அண்ணன் சேனாராயா அவர்கள் தலைமையில் பல மாநாடுகள், பல சிறப்பு மாநாடுகள், அதே போன்று பல அரசியல் தலைவர்கள் எல்லா நாடுகளையும் நாங்கள் கூப்பிட்டு சிறப்பு இதனூடாக நாங்கள் எடுத்த மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி அல்ல ஒட்டியாட்சி அல்லது மாகாண சுயாட்சி, இலங்கை இந்தியா பதிமூன்றாம் தேதி எல்லாம் நாங்கள் சொல்லி ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொன்றை சொல்லி சொல்லி புலம்பெயர்ந்த மக்களை இவர்கள் இன்று இலங்கை தமிழருக்கு எதிராக இலங்கை புலம்பெயர்ந்த மக்களை பிரித்து வைத்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் சொல்லுகின்றோம், புலம்பெயர்ந்த மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த மக்கள் இன்று வரையும் கண்ணீரோடும் கவலையோடும் நினைச்சு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த தலைமுறை வந்துவிட்டது. நாங்கள் புலம்பெயர்ந்து எல்லாரும் ஐம்பது வருஷங்கள் அறுபது வருஷங்கள். எனவே இந்த இலங்கையில் தற்போதுள்ள அரசியல் தலைவர்கள் இடமத பேதங்களை பதங்களுக்கு அப்பால், அதாவது தமிழ் கட்சியாக இருக்கலாம் அல்லது சிங்கள கட்சியில் உள்ளவையாக இருக்கலாம், இல்லை மலைய கட்சியில் உள்ளவையாக இருக்கலாம், அல்லது முஸ்லீம் கட்சி, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இனியும் காலத்தை வீணாக்காமல் ஒன்றிணைஞ்சு ஒரு பொது வேலை திட்டத்துக்கு வர வேண்டும். அதாவது தமிழ் அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள், சிவில் சமூகம் சேர்ந்து ஒரு திட்டத்தை உருவாக்கி குறுகிய அந்த மாநாட்டுக்கு முன்பு தலைவர் சட்டத்தரணி, சிறப்பு சட்டத்தரணி அவருக்கு தலைமையில் ஒரு தீர்மானம், அதுவும் பிரித்தானியா நூலாகத்தான் தங்களுடைய இனப்பிரச்சனை இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த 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 இடத்துலையும் நடக்க போகுது. அதுக்கு ஒரு தீர்வு திட்டம் உருவாக்குறது இங்கே ஊடகவியலாளர் ஆணித்தரமாக செயற்படுத்தால் மட்டுமே நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள மக்களை கொண்டு வந்து இவர்களோடாக இன்னும் மக்களுக்கு தீர்வு வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும்.
வரைக்கும் நடந்தது, இனியும் நடக்குமா?
தமிழ் அரசியல் கட்சிகளை ஒன்றிணைச்ச இயக்கம் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம். குறிப்பாக தென்னாப்பிரிக்கா மாநாட்டுக்கு மலேசிய இந்திய இந்தியா கட்சி சேர்ந்தவர் யார், அமர் அமர சந்திரசேகரனை கூப்பிடுனாங்க. மலேசியா மாநாட்டுக்கு தொண்டமான கூப்பிடுனாங்க. அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர் பிரச்சனை இந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டப்படி நடத்தின மாநாடு சிறப்பு மாநாடு சொல்கிறோம். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏமனில் நடந்த மாநாட்டில் தமிழீழ விடுதலை புலிகள் தான் உலகத்தமிழுடைய ஏக பிரதிநிதி தீர்மானம் நிறைவேற்றிய இயக்கம் இந்த இயக்கம். அதனூடாகத்தான் தமிழ் விடுதலை போராட்டம் உலகத்திலே உச்சமடைஞ்சது. தலைவர் பிரபா அண்ணன் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஒரு தீர்மானம் வரும் என்று எதிர்பார்த்தினாங்க. அது மௌனிக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனிக்கப்பட்ட பிறகு அதாவது உலகத் தமிழுடைய ஒற்றுநம்பி ஏற்படுது நாடகந்த பிரதமர் ருத்ரகுமாரன், இந்தியாவின் சார்ந்த திருமாவளவன், இலங்கையின் சார்ந்த மாவை சேனாதிராஜா முக்கோண அடிப்படையில் தீர்வு திட்டத்தை உருவாக்க வழி சமைச்சினாங்க. அதுவும் முடியாமல் அவர்களுக்கு ஒற்றுமை இல்லாத காரண காரணத்தினால தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன், அரியநேந்திரன், யோகேஸ்வரன், இன்னும் ஒருவர் எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பு மாநாடு செய்து இன்று வரைக்கும் இவர்கள் மாநாடூடாக வந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக புலம்பெயர்ந்த மக்களை இன்றைக்கு மனம் குளிர வைக்காமல் மன நொந்த வச்சு கொண்டிருக்கிறபடியால் தான் நாங்கள் உலகத்தமிழ் பிரச்சாரத்தை மீண்டும் கேட்கிறோம். இலங்கையில் தமிழ் நிம்மதியாக வாழும், வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் போல இங்கே உள்ள தமிழ் நிம்மதியாக வாழ வந்தால் இந்த ஊடகம்தான் ஒரு சரியான கட்டமைப்புக்குள்ள ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் மட்டுமே இதை செய்ய முடியும்.
அதான் இப்போ எங்களை தமிழ் கட்சி பாருங்க, பிரதிநிதித்துவம் கூட குறைஞ்சு கொண்டு போகுது. அவைக்குள்ள உள்ள ஒற்றுமை இல்லாமல் தான் அந்த பிரச்சனை.
அதுக்கு அந்த ஊடகங்கள், அந்த தமிழ் கட்சிகளை வளர்க்குறது ஊடகம் தான். நார்மலாக எந்த ஒரு அமைப்பையும் வளர்க்க, எந்த ஒரு செயல் திட்டத்தையும் உருவாக்குறது ஊடகம் தான். ஊடகங்கள் பொழுதுபோக்கு ஊடகமாக மாறாமல் மக்கள் ஊடகமாக மாற வேண்டும்.
உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய பொன் விழாவை முன்னிட்டு லண்டன் மாநகரில் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய சிறப்பு மகாநாடு நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டான அது பற்றிய தகவல்களை இன்று உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய அகில செயலாளர் துரை கணேசலிங்கம் மற்றும் எங்களுடைய இலங்கை கிளையினுடைய தேசிய அமைப்பாளர் செந்தில் வேலவர் மற்றும் இங்கே வருகை வந்திருக்கின்ற உலக பண்பாட்டு இயக்கத்தினுடைய பிரித்தானிய கிளையினுடைய தலைவர் சட்டத்தரணி மதிப்பார்ந்த அடைக்கலமுத்து அவர்கள் சகிதம் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம். உங்களுக்கு தெரியும், ஈழத்தமிழினத்தினுடைய இனக்கட்டமைப்பை தாங்கி நிற்கிற தூண்களில் பண்பாடு ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். ஈழத்தமிழினம் தன்னுடைய சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்தை தன்னுடைய இலட்சிய பாதையில் இன்னும் அது நிறைவு பெறவில்லை என்ற போதும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் போர் ஓய்ந்திருக்குது என்று சொல்லப்பட்ட போதும் ஈழத்தமிழினம் தன்னுடைய சுயநிர்ணயக்கான உரிமைக்கான போராட்ட வடிவத்தை மாற்றியிருக்கிறது. இன்னும் தனது இலட்சியத்தை அது அடையவில்லை.
ஒடுக்குமுறையாளர்கள் போர் ஓய்ந்த ஓய்ந்ததாக சொல்லப்பட்ட போதும் ஈழத்தமிழினத்தின் மீது பல்வேறு வகையிலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு போர் கட்டவிழ்த்து விடப்பட்டதாக விடப்பட்டிருக்கிறதாகவே நாங்கள் உணர்கிறோம். ஈழத்தமிழினத்தின் கலையின் மீது, கலாசாரத்தின் மீது, பண்பாட்டின் மீது, வரலாறின் மீது, இலக்கியங்களின் மீது, எங்களுடைய தொன்மங்கள், வரலாறுகள், மரபுகள் மீது ஒடுக்குமுறையாளர்கள் தொடர்ந்து போரை நடாத்தி விடுவதாகவே நாங்கள் உணர்கிறோம். அந்த வகையில் ஈழத்தமிழினம் தன்னுடைய இலட்சிய பாதையின் அடுத்த வடிவம் வடிவத்தை மாற்றிக்கொண்டு ஒரு பண்பாட்டு புரட்சி ஒன்றினூடாக ஈழத்தமிழினம் தன்னுடைய சுயநிர்ணய உரிமை அடைவதற்கான ஒரு வேலை திட்டம் ஒன்றை வகுப்பதற்கு உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் ஈழத்தமிழினத்தின் ஒரு தொன்மையான இயக்கம், உலகளாவிய ஒரு அமைப்பு, வலைப்பின்னல் கொண்ட அமைப்பு, மக்களை அணிதிரட்டி பண்பாட்டு ரீதியாக பண்பாட்டு செயற்திட்டங்களூடாக இந்த இலக்கை அடைவதற்காக இந்த பொன்விழா மகாநாட்டை லண்டன் மாநகரிலே நடாத்துவதற்கு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பண்பாட்டு இயக்கத்தினுடைய செயலகங்களும் விரிவான வேலை திட்டங்களை வகுத்து வருகிறார்கள். அந்த வகையில் கிளிநொச்சியினுடைய இலங்கையினுடைய கிளை என்ற வகையில் நாங்கள் பல்வேறு பண்பாட்டு செயற்திட்டங்களை, பண்பாட்டு வேலை திட்டங்கள் பற்றி விரிவாக கலந்துரையாடி இருக்கிறோம். மரபு ரீதியான வேலைத்திட்டங்கள் இருக்கிறது. கருத்தரங்குகள், மகாநாடுகள், ஆராய்ச்சி மாநாடுகள் என்பவற்றை நடாத்தி வருவதற்கு அப்பால் காலத்துக்கு ஏற்ற வகையில் இந்த பண்பாட்டு செயற்திட்டத்தை வடிவமைப்பதற்காக பண்பாட்டு பவனிகள், தொன் வரலாற்று மையங்கள் ஊடாக ஈழத்தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற அனைத்து அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் பண்பாட்டு வேலைத்திட்டம் ஒன்றை விரிவாக கலந்துரையாடுவதற்கும் வேலைத்திட்டங்கள் வகுப்பதற்கும் அதனுடைய இலங்கை கிளை விரிவாக கடந்த காலங்களில் ஆராய்ந்து வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாகவே இன்று இந்த நாங்கள் ஊடக மகாநாட்டை நடாத்துகிறோம். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து கல்வியாளர்களையும் புத்திஜீவிகளையும் பண்பாட்டு செயற்பாட்டாளர்களுக்கும் ஒரு அறைகோல் விடுக்கின்றோம். லண்டன் மாநகரிலே நடைபெற இருக்கின்ற உலகத் தமிழினத்தின் பொன்விழா மகாநாடு சிறப்பதற்கும் அந்த மகாநாட்டில் சிறப்பு தீர்மானங்களை மேற்கொண்டு அந்த தீ தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஈழத்தமிழினம் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அத்தனை தேசங்களிலும் பண்பாட்டு செயற்திட்டங்களும் பண்பாட்டு வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பை நல்லாதரவை வேண்டி நிற்கின்றோம். இலட்சியத்தால் ஒன்றுபட்ட அத்தனை சக்திகளுக்கும் நாங்கள் நேசக்கரம் நீட்டுகின்றோம். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய செயற்பாட்டாளர்கள் அடிப்படையில் நாங்கள் நேசக்கரம் நீட்டுகின்றோம். இணைந்து பயணிப்போம். ஈழத்தமிழினம் தன்னுடைய சுய நிர்ணயக்கான நிர்ணய நிர்ணய உரிமைக்கான போராட்டத்தின் வெற்றி பெறுவதற்கு ஒரு வடிவ மாற்றமாக இந்த பண்பாட்டு வெளியை நாங்கள் பயன்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். நன்றி.
நீங்கள் இந்த பண்பாடு என்ற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு பண்பாட்டு இன அழிப்புக்கு உள்ளாகிறன்ற ஒரு கருத்தியல் ஒன்று தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏதாவது இந்த மாநாட்டில் முக்கியத்துவம்?
உலகத் தமிழ்பாட்டு இயக்கம் ஒரு தொன்மையான ஒரு இயக்கம், உலகளாவிய ஒரு வலைப்பின்னலை கொண்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கம் ஈழத்தமிழினத்தின் மீது தொடர்ச்சியாக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற ஒரு நூதனமான போரை, ஒரு நுண்ணிய போ நுண்ணியமான போரை இனங்கண்டிருக்கிறோம். ஒடுக்குமுறையாளர்கள் தங்களுடைய ஒடுக்குமுறை வடிவங்களை மாற்றியிருக்கிறார்கள். கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் ஓய்ந்திருக்கிறது என்று வெளியில் சொல்லப்பட்டாலும் எங்களுடைய கலை இலக்கியங்கள் மீது தொடர்ந்து போர் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு புதிதாக விடுதலைக்கான போரை அல்லது விடுதலை இலக்கியங்களை, போர் இலக்கியங்களை படைத்து அதை வெளியீடு செய்தால் உடனடியாக உடனடியாக விசாரிக்கப்படுகிறோம். எங்களுடைய வரா வரலாறுகள் மாணவருடைய கல்வியில் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது மறைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தொன்மங்கள் மீது, மரபுகள் மீது, மரபுரிமைகள் மீது தொடர்ந்து போர் நடத்தப்படுகிறது. கிண்ணியாவிலும் சரி, கதிர்காமத்திலும் சரி, தையிட்டியிலும் சரி, குருந்தூர் மலையிலும் சரி, தொடர்ந்து எங்களுடைய மரபுகளும் மரபுரிமைகளும் திட்டமிட்டு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறது. இதை நாங்கள் உணர்ந்து கொண்டு இந்த நூதனமான போரை, இந்த நுண்ணியமான போரை எங்களுடைய மக்களுக்கு சரியாக விழிப்பூட்டுவதற்கும் மக்களை பண்பாட்டு ரீதியாக அணி திரட்டுவதும் எங்களுடைய பிரதான கடமை என்று நினைக்கிறோம். உங்களுக்கு தெரியும், போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் இலட்சியங்கள் ஒருபோதும் மாத மாறப்போவதில்லை. கால மாற்றத்துக்கு ஏற்ற வகையில் எங்களை மக்களை பண்பாட்டு ரீதியாக அணி திரட்டுவதும் அதை நோக்கி மக்களை கான செயற்திட்டங்களை வடிவமைப்பதும் தான் இந்த உலக பண்பாட்டு இயக்கத்தினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. கால மாற்றத்துக்கேற்ப நாங்கள் எங்களுடைய செயற்திட்டங்களை தொடர்ந்து பகுப்பாய்வு செய்து கொண்டிருக்கிறோம். மகாநாடுகள், கருத்தரங்கள் உங்களுக்கு தெரியும். பதினெட்டாவது மாநாடு நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தோடு இணை இணைந்து இரண்டு நாட்கள் நடத்தி இருந்தோம். இன்று மக்கள் மயப்படுத்துவதற்கு யோசிக்கிறோம். மக்கள் மயப்படுத்துவதற்கு கிராமங்கள் தோறும் பண்பாட்டு பவனிகளை நடாத்துறது. பிரதான மகாநாட்டுகள் வலுச்சேர்க்கும் வகையில் கிராமங்கள் தோறும் பண்பாட்டு பவனிகளையும் பண்பாட்டு செயற்திட்டங்களையும் முன்னெடுத்து மக்களை பண்பாட்டு ரீதியாக அணிதிரட்டி, சுருக்கமாக சொன்னால் ஒரு பண்பாட்டு புரட்சி ஒன்றுக்கு மக்களை தயார்படுத்துவது இந்த எங்களுடைய பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலையாய கடமை என்று கருதுகிறோம்.